இந்தோ திமோர் மருத்துவ கல்வி உச்சிமாநாடு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் திமோர் துணை பிரதமர் மேதகு மரியானோ அசானமி மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் தாஸ் ரெய்ஸ் அமாரா தலைமை விருந்தினராக பங்கேற்றனர். இம்மாநாட்டில் பேசிய திமோர் துணை பிரதமர், மருத்துவம் பயில ஆர்வம் உள்ள இந்திய மாணவர்கள் திமோரில் மருத்துவம் பயிலலாம். ஏனெனில் இந்தியாவில் எம்பிபிஎஸ் படிப்பில் பின்பற்றப்படும் பாடத்திட்டங்கள்தான் திமோரிலும் பின்பற்றப்படுகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் மருத்துவம் பயில்வதற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உள்ளன என்றும், அத்துடன் மிகவும் அமைதியான அழகான நாடாகவும் எவ்வித இன மோதல், நிறவெறி சார்ந்த சம்பவங்கள் அற்ற நாடாக திமோர் திகழ்கிறது என்றும், இத்தகைய காரணங்களுக்காக தான் இந்திய மாணவர்களை திமோருக்கு அழைக்கிறோம் என்றும் தெரிவித்தார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ரயில் நிலையம் முன்பு ஒன்றிய அரசை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏ ஐ டி யு சி முன்னாள் மாவட்ட செயலாளர் தேவதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்துகிற குற்றவியல் சட்டங்கள் மூன்றையும் திரும்பப் பெற வேண்டும் எனவும், விவசாயிகளின் விளைபொருட்களை குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருச்சி விமான நிலையத்தில் இருந்து இலங்கை, துபாய், வியட்நாம், சிங்கப்பூர் செல்லும் ஸ்கூட் விமானத்தில் பயணம் செய்வதற்காக வந்த பயணியை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வந்த ஜாப்பனீஸ் யென் மற்றும் யூரோ வெளிநாட்டு கரன்சிகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் அந்த பயணியை கைது செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வெளிநாட்டு கரன்சிகளின் இந்திய ரூபாய் மதிப்பு பத்து லட்சத்து முப்பத்து மூன்றாயிரம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் வாலிஸ்புரம் பகுதியில் செயல்படும் மையத்தில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை மற்றும் மறுசுழற்சிக்கு பயன்படும் குப்பைகள் என தரம் பிரித்து இயந்திரத்தில் செலுத்தி அரைக்கும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இந்நிலையில் அங்கு தூய்மை பணியாளராக சரசு என்பவர் பணிபுரிந்து வருகிறார். அப்போது அவர் குப்பைகளை இயந்திரத்தில் கொட்டி அரைத்து உரமாக மாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கன்வேயர் பெல்ட்டில் அவரது கை சிக்கிக் கொண்டது. இதையடுத்து அவரை மீட்ட சக தொழிலாளர்கள் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வெள்ளாளப்பட்டி, தேக்கம்பட்டி, மூங்கில்பாடி, கொல்லம்பட்டி ஆகிய கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நான்கு ஊராட்சிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெகுநேரம் காத்திருந்து பொதுமக்கள் தங்களின் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் கல்வி கட்டண உயர்வை கண்டித்து கல்லூரி மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கம் சார்பில் கடந்த ஜூலை ஏழாம் தேதி முதல் மூன்று நாட்கள் தொடர் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த சந்தன செல்வம், நேசமணி, அலெக்சாண்டர் ஆகிய மூன்று மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் நிரந்தரமாக நீக்கம் செய்து உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவர்களான நேசமணி மற்றும் சந்தனசெல்வம் ஆகியோர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயர்கல்வித்துறை தலையிட்டு தங்களுக்கு உரிய நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி கல்லூரி முன்பு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர்.
தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் வந்து கல்வி அதிக கல்வி கட்டண உயர்வை கண்டித்து மாணவர்கள் வந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டைமில் வந்து போராட்டம் பண்ணோம். அந்த போராட்டத்தில் மூணாவது நாள் போராட்டத்தில் வந்து ஆர்டிஓ தலைமையில் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையில் சஸ்பெண்ட் பண்ண எல்லாத்தையுமே உள்ளக வந்து ஆள் உள்ளக எடுக்கணும், பசங்களை வந்து படிக்க வைக்கணும், இனிமேல் பசங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, ஃபீஸ் கமிட்டியுமே நாங்கள் ஒரு அஞ்சு நாளைக்குள்ள போட்டு பசங்களுக்கு ஃபீஸுமே நாங்கள் குறைக்கிறதுக்கு வழி பண்ணுவோம் அப்படின்னு ஆர்டிஓ தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதனால நாங்களும் எந்த ஒரு போராட்டமும் பண்ணாமல் உள்ளே போயிட்டு படிக்க போனோம். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்க, நீ இனிமேல் உள்ளே வரக்கூடாது, ஆ இனிமேல் உள்ளே வந்தீங்கன்னா உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணாத தப்பை பண்ணோம்னு சொல்லி ஒருமையில பேசினதாகவும் உள்ளக்க எல்லாத்தையுமே சேதப்படுத்தினதாகவும் சொல்லி எங்களை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்மிஸ் பண்ண டிஸ்மிஸ் பண்ணி மூணு வாரம் ஆகிட்டு இன்ன வரைக்கும் எங்களை உள்ளே எடுக்கிற நோக்கம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. இதை வந்து உயர்கல்வித்துறையும் இல்லை அரசும் வந்து உள்ள தலையிட்டு இந்த மாணவர்களை வந்து உள்ள படிக்கிறதுக்கு வந்து உள்ள சேர்க்கணும். மாணவர் பேர் வந்து அலெக்சாண்டர், நேசமணி, அதுக்கப்புறம் சந்தன செல்வம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தாழையூத்து ஊராட்சியில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட முகாம் நடைபெற்றது. வட்டார மருத்துவ அலுவலர் சிலம்பரசன் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கிரி கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் நோயாளிகளுக்கு ரத்தத்தில் இரும்புச்சத்து குறைபாடு, சர்க்கரை நோய் மற்றும் கொழுப்பின் அளவு, இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்த வகை கண்டறிதல், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் பரிசோதனை, கண் குறைபாடு கண்டறியப்பட்டு இலவச அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்வது உள்ளிட்டவைகள் நடத்தப்பட்டது. மேலும் இம்முகாமில் கலந்து கொண்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிரி ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பெரும்பாக்கத்தில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பெரும்பாக்கம் எல்லைக்குட்பட்ட வனப்பகுதி உள்ளது. அதன் அருகாமையில் குடிநீருக்கு ஆதாயமான ஏரி ஒன்று உள்ளது. இந்நிலையில் சுமார் மூன்று வயதுள்ள ஆண் புள்ளிமான் ஒன்று ஏரியில் தண்ணீர் குடிக்க வந்துள்ளது. அப்போது அங்கிருந்த வெறிநாய்கள் புள்ளிமானை துரத்தி கடித்துள்ளது. இதில் பயந்த புள்ளிமான் தண்ணீருக்குள் குதித்து மூச்சு திணறி உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து கிராம மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் வனத்துறையினர் இறந்த மானை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக அச்சரப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் வனப்பகுதியில் மானை புதைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தபால் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் மற்றும் அனைத்து இந்திய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு புது வணிகம் மற்றும் வணிக இலக்கு என்கிற பெயரில் சாத்தியமற்ற இலக்கு நிர்ணயித்து ஊழியர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் சர்வாதிகார போக்கினை தடுத்து நிறுத்த வேண்டும், கிளை அஞ்சல் ஊழியர்களுக்கு டார்கெட் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்துள்ள தும்பலம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இம்முகாமை முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் துவக்கி வைத்தார். இம்முகாமில் பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா, புதிய குடும்ப அட்டை, நில அளவை, முதியோர் உதவித்தொகை, கலைஞர் காப்பீட்டு திட்ட அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். அப்போது தும்பலம் ஊராட்சி கடைவீதி பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்படும் டாஸ்மாக் மதுபான கடை மற்றும் பார் ஆகியவற்றை ஊருக்கு வெளியே அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர்.
மக்களோட முதல்வர் முகாமுக்கு கோரிக்கை மனு ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். தும்பலம் கடைவீதியில் இயங்கும் குடியிருப்பு பகுதியில் இயங்கும் டாஸ்மாக் கடையும் மதுபான கூடத்தையும் ஊருக்கு வெளியே அப்புறப்படுத்துமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதியில் அதிகமான குடியிருப்புகள் இருப்பதாலும் பள்ளி மாணவ மாணவிகள் சில தினமும் காலை முதல் மாலை வரை வந்து செல்வதாலும் அனைத்திற்கும் இடையூறாக உள்ளது. அதனால் இக்கடையை எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறும் முன்னர் இந்த கடையை வேறு பகுதிக்கு மாற்றி தருமாறு தமிழக முதல்வருக்கு இந்த மக்களுடன் முதல்வர் புரோகிராம் மூலமாக தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் ஊரக வளர்ச்சி முகமையில் வட்டார வளர்ச்சி அலுவலராக பணிபுரிந்து வந்தவர் திலகராஜ். இவர் பணியில் இருந்தபோது அவரது உடலில் அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் அலுவலகத்தில் இருந்த சக ஊழியர் ஒருவரை அழைத்துக் கொண்டு வெளியே வந்துள்ளார். அப்போது அவருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை மீட்ட சக ஊழியர்கள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தென்காசி போலீசார் அவரது உடலை மீட்டு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் தியாகராஜன் மாரடைப்பால் உயிரிழந்ததாக தெரிவித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு ஒன்றியத்தைச் சேர்ந்த கீழ்வெள்ளியூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியில் எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளி கட்டிடம் பழுதடைந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கட்டிடம் இடிக்கப்பட்டது. இதையடுத்து புது கட்டிடம் வேண்டி கீழ்வெள்ளியூர் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகம், விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் ஆகியவற்றில் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த பள்ளியில் போதுமான கட்டிடம் இல்லாததால் பள்ளி மைதானம் மற்றும் பள்ளியின் எதிர்ப்புறமுள்ள கிராம வறுமை ஒழிப்பு சங்க கட்டிடத்திலும் நூலகங்களிலும் வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் மாணவர்கள் சாலையை கடக்கும்போது விபத்து ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் பள்ளியின் சுற்றுப்புற சுவர் அருகே அடர்த்தியான முள் வளர்ந்திருப்பதால் விஷப்பூச்சிகள் ஏதும் கடிக்குமோ என்ற அச்சமும் பொதுமக்களுக்கு நிலவி வருகிறது. இதுகுறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்தும் கண்டுகொள்ளவில்லை என கூறி பொதுமக்கள் விசிக தெள்ளாறு மேற்கு ஒன்றிய செயலாளர் தசரதன் ஒருங்கிணைப்பில் தங்கள் பிள்ளைகளுடன் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாக பந்தல் அமைத்து அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் மோகனசுந்தரம், டிஎஸ்பி கங்காதரன் ஆகியோர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதத்தில் புதிய கட்டிடத்திற்கான பணிகள் துவங்கும் என உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
கீழ்வெள்ளூரில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு மேலாக டேமேஜாக இருக்கிறது என்று சொல்லி பலமுறை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடமே மனு கொடுத்திருந்தோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. தொடர்ச்சியாக மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு அளித்தோம். அதனுடைய நகல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் நகல் அனுப்பியிருந்தோம். அதன் பிறகு இரண்டு நாட்களுக்கு பிறகு அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்திருந்தார். இதுமையான இதுபோன்ற பழைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புது கட்டிடம் கட்டுகிறோம் என்று சொன்னார். ஆனால் தெள்ளார் ஒன்றியத்திலே அதன் பிறகு ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலே புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் கீழ்வெள்ளியூர் ஊராட்சி ஊராட்சியின் பள்ளிக்கு கட்டிடம் கட்டித்தராமல் காலம் தாழ்த்தி இழுக்கடித்திருக்கிறார்கள், ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக இருக்கிறது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பிஇஓ மற்றும் மாவட்ட நிர்வாக அலுவலர்களும் உடனடியாக இருக்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பள்ளியின் மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக புது கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக தர்ணாவிலே அமர்ந்திருக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கரூர் சாலை கரையூர் அருகில் உள்ள காளியம்மன் கோவில் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி நல்லசாமி. இவர் தனது வீட்டை பூட்டிவிட்டு அருகில் உள்ள வங்கிக்கு சென்றுள்ளார். இதனை அறிந்த மர்ம நபர்கள் வீட்டின் சுவர் ஏறி தாண்டி உள்ளே சென்று வீட்டின் கதவை உடைத்து பீரோவில் இருந்த எட்டு பவுன் நகை மற்றும் பனிரெண்டாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த மூலனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மோப்பநாய் மற்றும் தடவியல் நிபுணர்களை வரவழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருவதால் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரோடு அடுத்த கருங்கல்பாளையம் பகுதியில் கோவிந்தன் என்பவர் உணவகம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இங்கு வெளியில் இருந்த அடுப்பில் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. பின்னர் தீ மளமளவென பற்றி கடை முழுவதும் பரவியுள்ளது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஈரோடு தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் தீயில் சுமார் ஒரு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. மேலும் இவ்விபத்து குறித்து கருங்கல்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலையூர் கிராமத்தில் உள்ள பூம்புகார் கல்லூரியில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் இருபத்து நான்கு வகுப்பறைகள் இருபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று பதினான்கு சதுர அடி பரப்பளவில் மூன்று கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் மோகன சுந்தரம், சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆர் பொன்னாபுரம் கிராமத்தில் வசித்து வருபவர்கள் சத்தியவாணி சுரேஷ் தம்பதியினர். இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் இருவருக்கும் சமீப காலமாக கருத்து வேறுபாடு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர்கள் வசிக்கும் வீட்டை விற்க கணவன் சுரேஷ் முயற்சி செய்து வந்ததை அறிந்த மனைவி சத்தியவாணி சார்பதிவாளர் அலுவலகத்தில் சொத்தை விற்க தடங்கல் மனுவை கடந்த ஒன்பதாம் தேதி அளித்திருந்தார். ஆனால் சார்பதிவாளர் அந்த மனுவை விசாரிக்காமல் கணவனுக்கு சாதகமாக கடந்த பனிரெண்டாம் தேதி வேறு ஒரு நபருக்கு சொத்தை கிரயம் செய்து கொடுத்ததை அறிந்த சத்தியவாணி தனது இரு குழந்தைகளுடன் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்.
பன்னெண்டு வருஷமா நான் வந்து எங்கள் கணவருக்கு எனக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகுது. பத்து வருஷமா நாங்கள் ஒரு அஞ்சு சென்ட் இடம் வாங்கி குடியிருந்தோம். ரெண்டு பேரும் குடி நடத்திட்டு இருந்தோம். அவருக்கு எனக்கு பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அவர் குடி போதையில் நான் குடியிருந்த வீட்டை எனக்கே தெரியாமல் வேற ஒருத்தருக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருக்காரு சார். நான் தடங்கல் மனு கொடுத்துருந்தேன், இந்த வீட்டை கிரையம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சார் பதிவாளர் ஆஃபீஸ்லேயும் கோர்ட்லேயும் வந்து நான் கேஸ் போட்டிருந்தேன் சார். அதையும் மீறி ஒன்பதாம் தேதி நான் தடங்கல் மனு கொடுத்துருக்கேன். பத்தாம் தேதி ரிசீவ் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டாம் தேதி உடனடியாக கிரையம் நடந்திருக்கு சார். எனக்கு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக தான் சார் பதிவாளர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறேன் நான்.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பராசக்தி மகளிர் கல்லூரியில் தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறை கட்டிடத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் கட்டிடத்திற்கான கல்வெட்டை திறந்து குத்துவிளக்கு ஏற்றினார். இந்நிகழ்ச்சியில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி, திமுக தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், தென்காசி நகர் மன்ற தலைவர் சாதிர், தென்காசி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஷேக் அப்துல்லா, கல்லூரி இணைச் செயலாளர் அன்புமணி, கல்லூரி முதல்வர் நாகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் பக்தர்கள் ஏதுவாக தங்கிட பயணிகள் விடுதி மற்றும் புதிய மண்டபம் நான்கு கோடியே ஐம்பத்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா, இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் வீரபாண்டி, பேரூராட்சி தலைவர் கீதா சசி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே உள்ள திடீர்குப்பத்தைச் சேர்ந்தவர் மூக்காயி. இவரது எட்டு வயது குழந்தையை கடந்த மே மாதம் அதே பகுதியைச் சேர்ந்த சின்னப்பிள்ளை என்பவர் பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இதனை சிறுமியின் தாயார் மூக்காயி ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மருதமுத்துவிடம் கூறியுள்ளார். அவர் சமாதானம் பேசி எண்பது வயது முதியவரிடம் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக் கொடுத்துள்ளார். இந்நிலையில் இந்த தகவல் குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திற்கு புகார் வந்துள்ளது. அதன் பேரில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் கார்த்திக் விசாரணை மேற்கொண்டார். பின்னர் இதுகுறித்து அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதனையடுத்து காவல்துறையினர் பாலியல் தொந்தரவு செய்த எண்பது வயது முதியவர் சின்னப்பிள்ளை, பணத்தை பெற்றுக்கொண்ட குழந்தையின் தாய் மூக்காயி, பணம் வாங்கி கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் மருதமுத்து ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து முதியவர் சின்னப்பிள்ளையை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கருணை அடிப்படையில் வழங்க வேண்டிய நூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு மேல் விண்ணப்பித்து சுமார் இருபது ஆண்டு காலமாக காத்துக் கொண்டிருக்கும் வாரிசுதாரர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் சம்பா கோவில் அருகே தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள அண்ணா வணிக வளாகத்தில் தனியார் கொரியர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இளம்பெண் ஒருவர் பணியாற்றி வரும் நிலையில் அந்த கடைக்கு யாசகம் கேட்டு இரு சாமியார்கள் வந்துள்ளனர். யாசகம் கேட்டு அந்த பெண்ணிடம் கையேந்தி ஒருவர் நின்ற நிலையில் அந்த பெண் அவருக்கு பணம் கொடுக்க தனது பையில் பணத்தை எடுக்க குனிந்தபோது அங்கு வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த செல்போனை மற்றொரு சாமியார் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் அங்கு இருந்த சாமியார் யாசகம் பெற்றுவிட்டு அங்கிருந்து சென்ற நிலையில் செல்போன் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சாமியார்கள் திருடிச் சென்றது தெரிய வந்தது. மேலும் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது.